மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ.
மற்ற மாநிலங்களைப் போல வெட்டிங் டூர், டெம்பிள் வெட்டிங் டூர் போன்ற நிகழ்ச்சிகளை தமிழகத்திலும் பிரபலபடுத்த அரசு முயற்சிக்க வேண்டும் என சுற்றுலா நிபுணர்கள் துரை தெரிவித்தனர். மதுரை டிராவல் கிளப், தென்னிந்திய ஓட்டல் ரெஸ்டாரண்ட் சங்கம், இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் நாளை செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மதுரை ஐடாஸ் கட்டர் அரங்கில் சுற்றுலா சார்ந்த வாங்குவோர் விற்போர் சந்திப்பு கூட்டம் துவங்குகிறது. இதுகுறித்து சைரா இயக்குனர் சுந்தர் சிங்காரம், பார்சூன் பாண்டியன் ஓட்டல் நிர்வாக இயக்குனர் வாசுதேவன், சி ஐ ஐ மண்டல தலைவர் அஸ்வின் தேசாய், துணைத் தலைவர் ராஜீவ் ஜெயபாலன் கூறியதாவது.
தமிழ்நாடு வந்து ஒரு காலத்தில் வந்து used to be number one foreign டூரிசமும் domestic டூரிசம்னு number ஒன்னாக இருந்தது. இப்போ வந்து come down to number three. நம்ம வந்து தமிழ்நாடை ப்ரொமோட் பண்ணணும்னு சொன்னால் we have to bring buyers from domestic பயர்ஸும் foreign பயர்ஸும் கூட்டி கொண்டு வந்து வச்சு we have to promote tourism. இந்த எஃபர்ட்டுக்காக போன வருஷம் தமிழ்நாடு ட்ராவல் எக்ஸ்போன்னு சொல்லி மதுரையில் we had a Tamil Nadu Travel Expo. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் பயர்ஸும் ஈக்குவல் நம்பர் ஆஃப் செல்லர்ஸும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க தமிழ்நாட்டில் இருந்து. ஆஸ் அ ஃபாலோ அப் இந்த வருஷம் we are doing it again. I D S கட்டரில் we have taken up both the auditorium and we are getting about two hundred fifty buyers and about two hundred sellers, uh, all from buyers எல்லாம் வந்து we are, we are getting from Sri Lanka, we are getting from uh, Malaysia, Singapore, France, uh, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வராங்க, ஸ்ரீலங்காலாம். அதே மாதிரி இப்போ domestic buyers from all over இந்தியாவிலேருந்து வராங்க. இவங்களெல்லாம் வந்து இந்த ட்ராவல் எக்ஸ்போன்றது வந்து it is being promoted by Travel Club with C I I, Confederation of Indian Industry, South India Hotel and Restaurant Association, with the support of Tamil Nadu Tourism Department as well as uh, uh, Ministry of Tourism, Government of India. இது போன வருஷம் இதே குரூப் தான் ப்ரொமோட் பண்ணோம். இந்த வருஷம் we are continuing the same effort. இதனுடைய நோக்கமே என்னன்னாக்கும் கண்டினியூஸாக we have to be having this program uh, every two years uh, so that we will be able to promote to Tamil Nadu in the long run. இந்த வருஷம் வந்து we are putting little bit more emphasis on uh, Wedding tourism as well as hospitality, I mean wellness tourism. இதுக்கு தான் நாங்கள் பண்ணுறோம். இந்த கிட்டத்தட்ட ஒம்பது hospitals are participating in it as seller. இதே இதில் வந்து ஒரு half a dozen buyers are coming from who are essentially involved in promoting hospitals to, uh, they would bring people from their area to Tamil Nadu for, uh, for treatment. So இதுதான் வந்து நாங்கள் பண்ணுறோம். It is going to happen on September twenty-sixth, Friday அன்னைக்கு we are having inauguration. twenty-sixth and twenty-seventh it will be buyer to business to business program. Uh, I D S Cutters இருக்காங்க. Um, we will have an inauguration on the twenty-sixth evening at six o'clock.
இதுக்கு சீஃப் கெஸ்ட் யார் sir?
twenty-seventh uh, morning it, it is being the B two B session வந்து Doctor Palanivel Thiagarajan will be inaugurating. twenty-seventh night வந்து we are having a awards night. முக்கியமாக அந்த டூரிசமில் வந்து யார் யார் இண்டஸ்ட்ரியிலையோ அல்லது வந்து இண்டிவிஜுவலாக கான்ட்ரிபியூட் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் ஆனர் பண்ணுறதுக்கு we are having a awards night in.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.